Rohit Sharma out, அதே ஓவரில் KL Rahul அவுட்டு, அப்புறம் Kohli out. So three stalwarts, senior most players மூணு பேரும் within the space of five balls out ஆகிறாங்கனாக்க அங்கேயே உங்களுக்கு வந்து ஹிக்கப் ஆயிடுச்சு. It was a mistake on Jaiswal to go for the hook shot. போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அது எங்கோ வெளியே போகுது, அது மட்டும் விட்டுருக்கலாம். வே துரத்திட்டு போய் அடிச்சாரு தெரியல, அந்த சுச்சுவேஷன் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே தான் பந்த் பண்ணார். பந்த் அடிச்சது தப்பு, Jaiswal அடிச்சதும் தப்பு. அதுதான் reason for the defeat. Kohli also என்னோட ஸ்டைல் இதுதான் சொல்ல முடியாது. உன் பேர் டேமேஜ் ஆகிட்டு இருக்கு, எல்லாரும் காரி துப்புற அளவுக்கு வந்துட்டார் Kohli. மோஸ்ட் அன்பாப்புலர் கிரிக்கெட்டர் தான் இந்தியாவில் Kohli தான். எந்த ரசிகர்களும் அவரை தூக்கி வச்சுனோ அவங்களை கீழே போட்டு மிதிக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ captain out of form complete. அவர் வந்து is ready to drop himself. இனிமே அவர் வந்து ஃபார்முக்கு வந்து எப்போ வந்து எப்போ அடிக்க போகிறார்? என்ன கேட்டால் ரெண்டுத்துலேயும் கம்ப்ளீட் ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கலாம். நிதிஷ்குமார் நாக் வந்து வெரி ஸ்பெஷல் because அவர் வந்து செல்ஃபுக்கு விளாடல. He played for the team, not for himself. Fantastic cricket gesture அது. அது ரியலி கிரேட், சல்யூட் பண்ண அவர். ஆஸ்திரேலியா வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் மட்டும்தான் அவங்க கொஞ்சம் லெத்தார்ஜிக்காக இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒவ்வொரு டெஸ்ட்டும் இந்தியாவை வந்து கீழே தள்ளுறாங்க. அது மாதிரி பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் எல்லாத்துலேயுமே இந்தியாவோட பெட்டராக ஆடுறாங்க. Truth is Australia superior side.
Cricket only நேயர்களுக்கு வணக்கம். Border Gavaskar Trophy யோட ஃபோர்த்து டெஸ்ட் Melbourne இல் முடிஞ்சிருக்கு. இதில் வந்து ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்மள்கிட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக state cricketer doctor V V Giri sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Rohit சர்மா மேலேயும் கௌதம் கம்பீர் மேலேயும் நிறையா கேள்விகள் வைக்கப்படுது. இது வந்து என்ன பண்ணணும் சார்? இப்போ தொடர்ந்து பேக் டு பேக் தோல்வி அப்படிங்கும்போது இதை எப்படி ஒரு ரசிகராக ஏற்றுக்க முடியும் சார்?
இல்லை, இதில் வந்து நான் ரொம்ப சேட் டே இன்றைக்கி எனக்கு. Because டெஃபினட்டாக சேவ் பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன், மேட்சை ட்ரா பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன். That two இந்த டீம் போது ஒன்லி த்ரீ விக்கெட்ஸ் டவுன், மீதி செவன் விக்கெட்ஸ் இருந்தது.
கரெக்ட்.
கண்டிப்பாக சேவ் பண்ணுவாங்க. பட் ஆனால் கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. பட் இதில் வந்து நம்ம கம்பீரையும் ரோஹித்தையும் ப்ளேம் பண்ணதுக்கு முன்னாடி ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். Our side is not a good side. இது one man show. Only Bumrah, Bumrah, Bumrah. It's Australia versus Bumrah, அந்த மாதிரி தான் இருக்குது. நடுவில் ஒரு ரெண்டு பேர் லைக் Nitish Kumar Reddy, அதுக்கப்புறம் Jaiswal, அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் கூட சப்போர்ட் பண்ணால் கூட that's not enough. And majority இது ஃபெயிலியர் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து கேப்டன் கோச்சையும் ப்ளேம் பண்ணி யூஸ் இல்லை. And captain out of form complete. அவர் வந்து is ready to drop himself. அது முதல்லயே அவருக்கு வந்து எப்படி பேட்டிங் ஓப்பனிங்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவர் நம்பர் சிக்ஸ் போய் இறங்கினாரோ அப்பே தெரியும். He sacrifice his position for the team. But அதுக்கப்புறமா நான் வந்து கில்லு சரியாக விளையாடல, அதனால் ட்ராப் பண்ணதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மொத்தத்தில் வந்து இது டீம் பர்ஃபார்மன்ஸ் வெரி புவர்.
இது கேப்டன் மேலே எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னா ஒரு வின்னு அப்படிங்கும்போது அந்த பத்து பேரும் இந்த ஒரு ஆளால் தானே சார் வந்து கட்டுப்படுத்தப்படுறாங்க.
சி அப்போ எதுக்கு பதினோரு பேட்ஸ்மேன்? கேப்டன் ஒண்டி அவன் ஃபெயில் ஆனாக்கா டீம் தோத்துருன்னு சொல்ல முடியுமா? Others it's a team performance very poor. So கண்டிப்பாக வந்து Bumrah தவிர மற்ற போலர் சரியாக போடலை. அண்டு பேட்ஸ்மேனில் வந்து ரொம்ப ஃபெயிலியர். அதுதான் ரீசன் ஃபார் the failure.
ஏன்னா நீங்கள் ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருக்கீங்க, நிறையா சொல்லியிருக்கீங்க, நிறையா வாட்டி சொல்லியிருக்கீங்க Kohli அப்படிங்கிற ஒரு நபரை பற்றி. அவர் வந்து அந்த ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த் அந்த ஸ்டெம்ஸில் தான் வந்து அதிகமாக அவர் விக்கெட்டை லூஸ் பண்ணுறாரு. அதை வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி விளையாடினாரு. ஆனால் அந்த ரன் அவுட்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எகைன் அவர் டிஸ்டர்பன்ஸ் ஆகி திருப்பி அதே பால்லையே அவர் கேட்ச் கொடுத்துட்டாரு.
டிஸ்டர்பன்ஸுங்கிற ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம். ஸ்கூல் கிரிக்கெட் எப்படின்னா, பால் வந்து ஸ்ட்ரைக்கர் அடித்து போலரை தாண்டி பின்னாடி போயிடுத்துனாக்க it is striker's call. நான் ஸ்ட்ரைக்கர் வந்து பாலை பார்க்கக்கூடாது, நேராக ஸ்ட்ரைக்கரை தான் பார்க்கணும், கண்ணிலே பேசிக்கணும். அவர் ஓடுனா ஓடணும், பிளைண்டாக அவர் ஓடணும். ஏன்னா அவர் தான் டேஞ்சர் எண்டில் இருக்கார். ஏன்னா ஃபஸ்ட்டு அடிக்கிறது வந்து போலர்ஸ் எண்டு, அதுக்கப்புறம் தான் அங்கே அடிப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே Kohli அடிச்சுவார். நேத்தி சுச்சுவேஷன் என்னன்னாக்க, Kohli வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பாலை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அண்ட் பை the time அவர் வந்து கிடுகிட்டு வந்துட்டார். அவருக்கு என்னன்னாக்க, Kohli தன்னை பார்க்குறானா இல்லையான்னு அவர் பார்க்க முடியாது. ஏன்னா அவரோட பொசிஷன் என்ன, ஃபீல்டரை வந்து எடுத்து அந்த
நான் ஸ்ட்ரைக்கர்ல அடிக்க
நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் அடிக்க போகிறேன்னா அதுக்குள்ளே ரீச் பண்ணணும் தான் எய்ம். அதனால் Jaiswal வந்து உயிரை கொடுத்து ஓடுறாரு அவர். ஸோ இவர் வந்து அவரை திருப்பி அமிச்சது ரொம்ப தப்பு. இது ஃபண்டமெண்டல் மிஸ்டேக். அது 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 அதனால் வந்து Jaiswal அவுட் ஆனார். ஆனால் it happens, அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் நடக்கிறது சான்ஸ் இருக்குது. But that is a turning point of the collapse first இன்னிங்ஸில்.
first இன்னிங்ஸில் சொல்கிறீங்க. இப்போ செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் அவர் விக்கெட் மேலே நிறையா கேள்விகள் வைக்கப்படுது இல்லை சார்? Jaiswal வந்து அந்த ஸ்னிக்கோமீட்டரில் பார்க்கும்போது அந்த கிராஃபில் வந்து தெரியல, பட் ஆனால் பாலில் டீவியேஷன் இருக்கும்போது தேர்ட் அம்பையர் டிசிஷனில் வந்து அவுட் கொடுத்துட்றாங்க.
இல்லை இல்லை இது எப்படின்னாக்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் கண்டிப்பாக அது அவுட்டு டீவியேஷன் இருந்தது. ஸோ Jaiswal கண்டிப்பாக out. It was a mistake on Jaiswal to go for the hook shot. போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அது எங்கோ வெளியே போகுது, அது மட்டும் விட்டுருக்கலாம். இவரே துரத்திட்டு போய் அடிச்சார் தெரியல, அந்த சுச்சுவேஷன் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதையே தான் பந்த் பண்ணார். பந்த் அகெயின் மிஸ்டேக் பண்ணார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் தான் ஒரு பிக்கஸ்ட் பிளண்டர் பண்ணி கவாஸ்கர் கண்ணாபனான்னு திட்டுற அளவுக்கு வந்தது. செகண்ட் இன்னிங்ஸும் அந்த ஷாட் டோட்டலி அன்னெசரி. அதுவும் டிராவிஸ் ஹெட்டுன்னு ஒரு அரைகுறை போலர் போட்டுன்னு இருக்கான். அந்த சமயத்தில் இவர் வந்து அந்த மாதிரி ஒரு Pull shot to the deep mid wicket அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் மட்டும் கிரவுண்டில் அடிச்சுட்டு ஒன் ரன் டூ ரன்ஸ் விட்டுலாம். ஏன்னா run is not a matter. Run நமக்கு ஒரு எய்மே பண்ணலை. நம்ம வின் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரா டைம் ட்ரா தான் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கோம். அந்த சமயத்தில் பந்த் அடிச்சது தப்பு, Jaiswal அடிச்சதும் தப்பு. அதுதான் ரீசன் ஃபார் the defeat.
அப்படியே நம்ம Washington Sundar அண்ட் Nitish Kumar Reddy ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல மேட்ச் கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது நினைச்ச சமயத்துல வந்து ரெண்டு பேரும் தான் அந்த மேட்சையே வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தினதுக்கு காரணமே.
Correct.
So அவங்களோட நாக் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வேல்யூபிள்?
இல்லை, நிதிஷ்குமார் நாக் வந்து very special because one thing நான் சொல்ல நல்லா கேட்டுக்கோங்க. அவர் வந்து செல்ஃபுக்கு விளாடல. ஏன்னா நைன்டி எயிட்டில் he could have taken two singles, அவர் எடுக்கல. அது அவர் என்ன பண்ணார், அந்த ஓவர் சிக்ஸ்த்து பால் ரன் அடிச்சுட்டு அந்த எண்டு போய் Siraj ஐ கவர் பண்ணணுன்ற நினைப்பில் தான் விளையாடினார் அவர். அதனால் very very special. He played for the team, not for himself. Fantastic cricket gesture அது. அது ரியலி கிரேட், சல்யூட் பண்ணோம் அவர். And brilliant innings, chanceless innings, ரொம்ப நல்லா ஆடினார் அவர். எனக்கு என்னென்னா, அவ்வளோ நல்லா ஆடின ஆளை நம்பர் ஃபோர் அனுப்ப வேண்டியதானே நீங்கள் செகண்ட் இன்னிங்ஸு? எதுக்கு மறுபடியும் நம்பர் எயிட்டே அனுப்புகிறீங்க? அது ரொம்ப தப்பு. அது அவர் தான் ஃபார்மில் இருக்கார், அவர் தான் நல்லா பாலை டைம் பண்ணுறார், சைட் பண்ணுறார், எல்லாம் பண்ணுறார். திருப்பி திருப்பி ஃபெயிலியர் ஆன பசங்களே முன்னாடி அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்.
ஃபார்ம்ல இருக்கிற KL Rahul ஏ வந்து தேர்ட் பொசிஷன்ல அனுப்பிச்சு விட்டாங்களே சார்.
அதுதான் நான் சொல்கிறேன், அது அவசியமே இல்லைன்ற நான் அந்த மாதிரி வந்து முதல்ல வந்து Rohit சர்மா பண்ணது கரெக்டு. சிக்ஸ் நம்பர் சிக்ஸ் இவர் இறங்கினார். இப்போ நம்பர் சிக்ஸ் இல்லைன்னா நம்பர் த்ரீ போயிருக்கணும் அவர். அவர் ஓப்பனிங் போய் அவனை டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
கடைசியில் அவரும் இந்த இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் ஃபெயிலியர்ல KL Rahul.
K L Rahul back to back சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா தான் விளையாடினார். செகண்ட் இன்னிங்ஸ் வந்து that was very good ball, ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி
ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே அவருக்கு கமின்ஸ் போட்ட பால் வந்து அன்பிரடிக்டபிள் பால் தான் அது, அந்த விக்கெட்டுமே சொல்லலாம்.
ஏ ஏன்னா it's a very good ball. அவர் வந்து கரெக்டாக தான் ஆடினார், எல்லாமே கரெக்டு. ஆனால் அந்த ball pitched and out swing deviate ஆச்சு, அதில் போல்ட் ஆகிட்டார்.
turn
அது அது வந்து ஒன் இன் தௌசண்ட் பால் அது அந்த மாதிரி. அண்ட் செகண்ட் இன்னிங்ஸும் அவர் வந்து கொஞ்சம் ஏர்லியாக பொசிஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி மாட்டின்ட்டார். அதுக்கு வந்து காரணம் என்னென்னா, இந்த டிஃபென்சிவ் மைண்ட் செட்டில் வந்து கை கால் மூவ் ஆகாது. அது ஒரு பெரிய problem. When you want to leave the ball, அந்த நினைப்பு இருக்கும்போது ஸோ கை ஃபுட் ஒர்க் வந்து இருக்காது சரியா. அந்த சமயத்தை தான் அதை கவுண்டர் பண்ணி ஃபுட் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லீவ் பண்ணுறது தான் பெரிய விஷயம்.
Jaiswal வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து ஒரு பேக் டு பேக் ஒரு மூணு கேட்சை மிஸ் பண்ணாரு. ஸோ அதுவும் ஒரு காரணமா இருக்குமா இந்த தோல்விக்கு?
See, I will say slight captaincy மிஸ்டேக்குன்னு சொல்லுவேன். எப்படின்னா, அது என்னை ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் நான் நிறையா கேப்டன் பண்ணியிருக்கேன். நான் ஃபிஃப்டி இயர்ஸாக சீனியர் டிவிஷன் லீக் விளையாடிருக்கேன். அதனால் அது நல்லா தெரியும் எனக்கு. எப்படின்னா, ஒரு யங்ஸ்டர் ஸ்லிப்பில் நிற்கும்போது கேட்ச் விட்டானா நான் என்ன பண்ணுவேன், உடனே அவரை மாற்றிடுவேன். ஏன்னா அது மைண்டில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த கேட்ச் விட்டது ஹாண்ட் ஆகும் அப்படியே. அடுத்த பால் வந்து கையில் விழுந்தால் கூட கேட்ச் க்ளோஸ் பண்ணாது. ஏன்னா அந்த நினைப்பில் வந்து ஸ்பில் ஆகிடும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறது, அந்த யங்ஸ்டர்ஸை மட்டும் கேட்ச் விட்டானா உடனே மாற்றிடுது, டீப் ஃபீல்டுக்கு அனுப்பிச்சிடுவோம். அதனால தான் நீங்கள் எப்பவும் பார்த்தாக்க ஸ்லிப் ஃபீல்டர்ஸ் எல்லாருமே சீனியர் பீப்புள் தான் நிற்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த இந்த மைண்டு வந்து கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. இந்த கேட்ச் விட்டாக்க ரேட்டில் ஆக மாட்டாங்க, ஆர் சொரணை இல்லைன்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து ஒரு மாதிரி இருந்து அடுத்த கேட்ச் பிடிப்பாங்க. வேற யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நான் நிறையா பார்த்துருக்கேன். நிறையா பிளேயர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு கேட்ச் விட்டா கண்டினியூஸாக மூணு கேட்ச் விடுவாங்க.
ஸோ அதுவும் இந்த தோல்விக்கு ஒரு காரணமாக இருக்குமா?
அது வந்து அது ஒரு வேளை இப்போ ஏன்னா அந்த சமயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஆஸ்திரேலியா டவுன்.
ஆ
அந்த சமயத்தில் அந்த கேட்சை பிடிச்சிருந்தாக்க ஒரு ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே ஆல் அவுட் ஆக்கி விட்ருக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஒரு டூ ஃபார்ட்டி வின் பண்ணுறது கொஞ்சம் சேஸ் பண்ணுறது ஈஸியாக இருந்திருக்கும் அது. பட் இந்த மாதிரி கொலாப்ஸ் ஆனால் வச்சுக்கோங்க பேட்டிங் அது. ஏன்னா த்ரீ விக்கெட்ஸ் தான் டவுனு, இன்னும் செவன் விக்கெட்ஸ் கையில் இருக்குது டீம் போது. இன்னும் ஒன் ஹவர் இருந்தாக்க ஆட்டோமேட்டிக்காக அம்பையரே will call off the match. அந்த சமயத்தில் இந்த பந்த் அந்த ஷாட் அடித்து Jaiswal அந்த ஷாட் அடிச்சு ரொம்ப தப்பு, மன்னிக்க முடியாத குற்றம்.
யாரும் மன்னிக்க முடியாது.
இந்த ரெண்டு பேட்ஸ்மேன் தான் மெயினாக.
மித்தபடி எல்லா பேட்ஸ்மேன் நல்லா விளையாடினாங்களா சார்?
நல்லா இல்லை, அவங்கெல்லாம் வந்து they didn't throw the wicket. இவங்க ரெண்டு பேரும் விக்கெட்டை தூக்கி எழுந்திரிச்சிட்டு போனாங்க, அதுதான் மிஸ். மற்ற இப்போ Rohit சர்மா ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா அவர் கண் தெரியல, கால் தெரியல, ஒன்றுமே இல்லை, அப்படியே டம்மியாக நிற்கிறார் அவர். என்ன பண்ணாலும் தப்பாக இருக்குது. அதனால் அவரை ப்ளேம் பண்ணி அவர் வந்து ட்ராப் ஹிம்செல்ஃப், விளையாடக்கூடாது.
ட்ராப் ட்ராப் இன்செல்ஃப்னா கேப்டன்சிலேருந்தா இல்லை?
கேப்டன்சி பண்ணலாம் பண்ணலாம். அது வந்து இன்ஃபேக்ட் அவர் வந்து கேப்டன்சி எடுத்ததே எனக்கு கிடைச்ச தகவல் படி அவர் he was not very keen. இது பிசிசிஐலேயே கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அவரை கேப்டன்சி கொடுத்துருக்காங்க. ஏன்னாக்கா Bumrah வுக்கு வந்து கண்டினியூஸாக அஞ்சு டெஸ்ட் கொடுக்க முடியாது, because injury ஆச்சுனாக்கா ப்ராப்ளம் ஆகிடும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு situation. So they have requested Rohit Sharma to continue as captain. அந்த விஷயம் மட்டும் நான் கேள்விப்பட்டது உண்மை தான். ஸோ அவர் வந்து நியூசிலாந்து போதே ஃபார்மில் இல்லை, நியூசிலாந்து சீரீஸ் வரும்போதே ஃபார்மில் இல்லை அப்போவே. ஸோ அதனால் இதுவும் அவரால் முடியல.
Washington Sundar வந்து இப்போ லாஸ்ட் டைலண்டர்ஸ் கூட விளையாடிட்டு இருக்காரு. விளையாடிட்டு இருக்கும்போது அவர் தானே சார் அதிக பால் வந்து பேட் பண்ணியிருக்கணும் அந்த இடத்துல. அவர் வந்து பேட் கமின்ஸ் பால்ல ஃபர்ஸ்ட் பாலே சிங்கிள் அடிச்சுட்டு ஆகாஷ் தீப்புக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுக்கறதாகட்டும், அண்ட் then Bumrah க்கு ஸ்ட்ரைக் கொடுக்கறதாகட்டும், இதெல்லாம் பெரிய கேள்விகளாக வருது.
இது எப்படின்னாக்கா இது அவரே கம்ஃபர்டபுளான்னு பார்க்கணும். அவர் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து அவர் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தார், அதனால் இந்த மாதிரி பண்ணார். இப்போ இவரும் வந்த புதுசு, ஏன்னா பால் வந்து இவருக்கும் சைட் ஆகணும், இவருக்கும் இந்த கரெக்டாக மீ மிடில் ஆஃப் the battle படணும், அதெல்லாம் இருக்குது. ஸோ அவர் அந்த சமயத்தில் வந்து அவர் சிங்கிள் எடுத்து அந்த பக்கம் போன போயிருக்க வேண்டாம்.
பட் இருந்தாலும் போனது தப்பு கிடையாது. ஏன்னாக்கா it is not established himself அந்த சமயத்தில்.
இப்போ அந்த எண்ட்ல அவர் விளையாடிட்டு அவர் விக்கெட்டை லூஸ் பண்ணியிருந்தா கூட பெரிய கொஸ்டின் வந்திருக்காது இல்ல சார்?
அப்படி இல்லை, அதாவது எவ்வளோ தான் கவர் பண்ணுறது, இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் இருக்கே, எவ்வளோ தான் பேட்ஸ்மேனை கவர் பண்ணுறது. இந்தியா வந்து நேற்று விளாடிருந்தாக்க லாஸ்ட் ஒன் ஹவர் அப்போயே நாலு விக்கெட் போயிருக்கும். நான் சொல்றது புரியுதா? டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஆயிருக்கும் அப்போவே. ஸோ நல்ல வேளை அவங்க விளையாடி இந்தியா வந்து பேட் பேட்டிங் இல்லை பேட்டிங் ஆடுறதை காப்பாற்றிட்டாங்க, அவ்வளோதான்.
காப்பாத்திட்டாங்க. அதான் சார், நேத்திக்கு நேத்திக்கு ஆஸ்திரேலியாவே இந்தியாவை காப்பாத்திட்டாங்க.
பட் இன்றைக்கி மார்னிங் வந்து
இன்னைக்கு இந்தியாவால இந்தியாவை காப்பாத்திக்க முடியல.
ஆமாம் முடியல. அது ஏன்னாக்கா வெரி புவர் பேட்டிங், வேறு ஒன்றுமே இல்லை. சி ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு மூணு விக்கெட் வந்தது. KL Rahul க்கு பிரில்லியன்ட் டெலிவரி, ஒன்றும் பண்ண முடியாது. Okay, and Rohit Sharma out of form டோட்டலாக. Rohit சர்மா அவுட்டு, அதே ஓவரில் KL Rahul அவுட்டு, அப்புறம் Kohli out. So three stalwarts senior most players மூணு பேரும் ஒரே within the space of five balls out ஆகிறாங்கனாக்க அங்கேயே உங்களுக்கு வந்து ஹிக்கப் ஆயிடுச்சு. தென் அதுக்கப்புறம் நல்ல வேளை ஒரு செஷன் ஃபுல்லாக lunch to tea Pant and Jaiswal ஆடினாங்க, ரொம்ப நல்லா ஆடினாங்க.
Jaiswal.
ஸோ அதில் தான் நமக்கு ஹோப் வந்தது. இல்லைன்னா அப்போவே ஹோப் இருக்கும். நல்லா விளையாடினவங்க வந்துட்டு இந்த ஷாட் அடிச்சிடக்கூடாது பந்த், அதுதான் எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க.
Rohit சர்மா மேல நிறைய கேள்விகள் இருந்தாலும் அதர் சைடு கேப்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ப்ரைஸ் பண்றாரு, அவ்வளோ உழைக்கிறாரு டீமுக்காக. பவுலிங் பண்றாரு, பேட்டிங் பண்றாரு, ஃபீல்டிங் பண்றாரு, கேப்டன்சி பண்றாரு. ஓவராலா அவரை வந்து ஆன் கிரவுண்ட்ல எல்லா இடத்துலையுமே அவரை பார்க்க முடியுது.
எஸ்,
அவ்வளோ ப்ரெஷர்லையும் அவ்வளோ சூப்பராக பண்ணி இந்த மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு ஆஸ்திரேலியாவுக்கு. அது
அவர் என்ன பண்ணார்? பெர்த் டெஸ்ட் என்ன பண்ணார் அவர்?
பேர்த்தில் ஒன்றும் பண்ணல.
என்ன பண்ணார்? ஒன்றுமே பண்ணல. He was a failure. That's because team did not do well. அதே தான் இங்கே Rohit சர்மா கேஸில் டீம் மட்டமாக இருக்குது. இவர் என்ன அவங்க பண்ணால் தான் இவங்க, அதனால தான் it's team game. இது ஒரு ஆள் நம்பி இருக்க முடியாது. இப்போ Bumrah அவ்வளோ நல்லா பண்ணிட்டு என்ன யூஸ்? கடைசியில் we lost the match. அஞ்சு நாள் நல்லா பண்ணார் Bumrah.
நேற்றுக்கு செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே விக்கெட் விட்டுட்டாங்க. லபுஷேன் கூட ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணி கிட்டத்தட்ட அந்த மேட்சை வந்து இன்னைக்கு த்ரீ ஃபார்ட்டி அப்படிங்கிற டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அவர் நின்று தானே சார் அடிச்சு கொடுத்தாரு. எப்பப்பெல்லாம் விக்கெட் தேவைப்படுதோ அப்பப்பெல்லாம் வந்து விக்கெட் டேக்கிங் எடுத்து கொடுத்துருக்காரு சார்.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். கமின்ஸ் வந்து அவருக்கு சப்போர்ட் வந்து ஸ்மித் இருந்தார், அப்புறம் லபுஷன் இருந்தார். அது மாதிரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க, எக்ஸப்ட் டிராவிஸ் ஹெட், மற்ற எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க.
டிராவிஸ் ஹெட் வந்து இந்த மேட்ச்ல வந்து back to back failure. But இருந்தாலும் அவரே எதிர்பார்க்கல. அவர் இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, நானே எதிர்பார்க்கல, எனக்கு இந்த விக்கெட் கிடைக்குமான்னு எதிர்பார்க்கல, நான் சும்மா தான் போட்டேன், விக்கெட் கிடைச்சது.
பந்த் பந்த் விக்கெட் தானே, அதுதான் மன்னிக்க முடியாத குற்றம்.
பந்த் விக்கெட்டை சொல்றாரு.
அது
யாரை மன்னிக்க கூடாது?
வேற யாரும் டிராவிஸ் ஹெட்டியாக மன்னிக்க முடியாது, பந்து தான்.
ஓகே சார்,
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அப்படி தான் பண்ணார், செகண்ட் இன்னிங்ஸ் அதான் பண்ணார். இது வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்த மாதிரி should not throw the wicket.
அதுவும் எஸ்பெஷலி கண்ணுக்கு எதிர்க்க ட்ரா தெரியுது, அந்த சமயத்தில் பண்ணது ரொம்ப தப்பு.
இப்போ அவங்க ஃபீல்டிங் ஆகட்டும், பேட்டிங் ஆகட்டும், அவங்க பவுலிங் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் எல்லா கான்ட்ரிபியூஷனுமே நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா மார்ஷ் வந்து பேட்டிங்கில் பெருசாக ஜொலிக்கலைனாலும் ஃபீல்டிங்கில் வந்து அவர் ஒரு கேட்ச் பிடிக்கிறதாகட்டும், ஃபோரை தடுக்கிறதாகட்டும், அந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் டீம் எல்லாருமே பண்ணுறாங்க. நேத்தன் லைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பெருசாக பவுலிங்கில் இல்லை, பட் செகண்ட் இன்னிங்ஸில் யார் அப்படிங்கிறத காமிச்சாரு.
ஆமாம்,
ஸோ அவங்களோட ப்ரெசன்ஸ் அங்கே இருக்கும்போது நம்மளாலேயே அந்த ப்ரெசன்ஸை கொண்டு வர முடியல.
They are superior side. ஒரே வார்த்தை. ஆஸ்திரேலியா வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் மட்டும்தான் அவங்க கொஞ்சம் லெத்தார்ஜிக்காக இருந்துட்டாங்க, பெர்த் டெஸ்ட். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒவ்வொரு டெஸ்ட்டும் இந்தியாவை வந்து கடுமையாக இது கீழே தள்ளுறாங்க. அது மாதிரி பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் எல்லாத்துலேயுமே இந்தியாவோட பெட்டராக ஆடுறாங்க அவங்க. So truth is Australia superior side.
இப்போ இந்தியா தவறுன்னா நீங்கள் எதை குறிப்பிட்டு சொல்லுவீங்க?
இந்த டெஸ்ட்டில் வந்து போலர்ஸ் வந்து சரியாக போடல.
எக்ஸப்ட் Bumrah.
Bumrah வந்து first first day he didn't bowl well. நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க. அந்த Sam Konstas அந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இருக்கும்போது அவனுக்கு ரொம்ப மட்டமாக போட்டாங்க bowling, both Bumrah and Siraj. அதனால தான் அவன் நோ டைம் ஐம்பது அடிச்சிட்டான். அது வந்து பும்ராவுக்கு தான் கெட்ட பேர். ஏன்னா Bumrah வந்து suppose to be world number one bowler. அவர் இன்னும் லைன் அண்ட் லெங்த் சரியாக போட்டணும், டவுன் the leg நிறையா போட்டார். அவன் வந்து அடிக்கிறதுக்கு வசதியாக இருந்தது. ஸோ அது ஒன்று. ரெண்டாவது அவன் வந்து அன்ஆர்த்தடாக்ஸ் ஷாட் நிறையா ஆடினான். அதெல்லாம் வந்து உடனே பிக் பண்ணி அந்த லைன் போடாமல் இருக்கணும். அதுதான் இது. பட் Bumrah வந்து ப்ராபப்ளி ஒன்று செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடி அவன் அடிச்சிட்டான், அதுக்கு பழி வாங்கிட்டார் செகண்ட் இன்னிங்ஸ். அக்ரி. பட் Siraj கிட்ட ரொம்ப நான் ரொம்ப எதிர்பார்க்கல. ஏன்னா அவர் எப்போவுமே லைன் அண்ட் லெங்த் அவருக்கு ப்ராப்ளம். ஏன்னா அவர் சீம் அக்ராஸ் வச்சு போடுற ஆள், அதனால் அவர் கண்ட்ரோல் கிடையாது. அவர் டவுன் the leg நிறையா போடுவார் எல்லாத்தையும். ஸோ அது எதிர்பார்த்து தான் அது. பட் Bumrah வந்து எனக்கு ஷாக்கிங். அந்த மூணு ஓவர் சரியாக மூணு நாலு ஓவர் சரியாக போடல அவர் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் Bumrah போல் வெரி வெல், அதில் கொஸ்டினே கிடையாது.
கரெக்ட்.
பட் எனக்கு என்னென்னா போலிங் போதாது. சி ஃபார் எக்ஸாம்பிள் ஆகாஷ் தீப் அவர் ஸ்டெடியாக போடுறார், but is not menacing like Bumrah. அந்த மாதிரி இல்லை. Siraj வந்து on his day he bowls well, மற்ற சமயம். தென் ஃபோர்த்து ஃபாஸ்ட் bowler வந்து இவங்க கொடுக்கல நிதிஷ் ரெட்டிக்கு. ரெண்டாவது அவர் வந்து அவ்வளோ ஸ்பீடு கிடையாது. Unfortunately both spinners bowl badly, Indian spinners. அவர் ரொம்ப ஆர்டினரி bowling. போத் ஜடேஜா மூணு விக்கெட் எடுத்தால் கூட he did not bowl well at all Jadeja. And Washington Sundar ரொம்ப ஆர்டினரியாக போட்டார்.
வாஷிங்டன் சுந்தருக்கு பெருசாகவே பவுலிங் கொடுக்கலையே சார்.
கொடுக்கல இல்லை, he didn't bowl well.
ஆ
கொடுத்த மூணு ஓவரும் ஷார்ட் ஆஃப் லெங்த். அது பார்த்தோன்னே ஒரே இதை கண்டுபிடிச்சிடும். ஏன்னா அவருக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு விக்கெட் கொடுக்கறது வந்து பேட்ஸ்மேனோட மிஸ்டேக்கு. ஆனால் உங்கள் டியூட்டி வந்து நீங்கள் கரெக்டாக போடணும், லைன் லெங்த் குட் லெங்க்த்தில் போடணும். குட் லெங்க்லேயே நீங்கள் போட முடியலனாக்கா then you cannot blame.
பேட்ஸ்மேன் வந்து உங்களுக்கு விக்கெட் எப்படி கொடுப்பான்? நீங்கள் வந்து இன்டியூஸ் பண்ணணும் விக்கெட் கொடுத்து. அவன் மிஸ்டேக் பண்ணால் இன்டியூஸ் பண்ணணும்.
இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸ்டாருன்னா யாரை சொல்லுவீங்க நீங்கள்?
Bumrah தான் அன்டவுட்டட்லி Bumrah இந்தியன் இதில். அங்கே அஃப்கோர்ஸ் கம்மின்ஸ். ஏன்னா கம்மின்ஸ் எல்லாமே கரெக்டாக பண்ணார். சரி, கம்மின்ஸ் வந்து நீங்கள் ஒன்று பார்த்துருக்கணும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து அதுக்கு முன்னாடி மார்க்ராம் கேப்டனாக இருந்தார், நல்லா பண்ணார். ஆனால் கம்மின்ஸ் வந்த உடனே மார்க்ராமை ரிமூவ் பண்ணிவிட்டு மக்கின் இவனை கேப்டனாக போட்டாங்க. That means Cummins is a proven good captain and plus very good bowler and very good batsman also T டுவெண்ட்டிக்கெலாம். So அதனால் Cummins is one step ahead of others.
நிறைய பேருக்கு கில்லை எடுத்துட்டு வந்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே, மேபி கில்லை விளையாட வச்சிருக்கலாமா?
இல்லை, கிடையவே கிடையாது. The way Gill got out மன்னிக்க முடியாத குற்றம். எங்கோ வைட் பாலை சேஸ் பண்ணி நம்ம வந்து Kohli யை வந்து எயித்து ஸ்டெம்பில் அவுட் ஆகிறார் சொல்லுவோம். பட் Kohli எயித் ஸ்டெம்பில் வந்து விக்கெட்டை எரிஞ்சிட்டு போகல, அவரால் விளையாட முடியல. He has got handicap like in the sense அந்த மாதிரி அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வந்து அவர் பன்னி ஆகிட்டார். சொல்லி சொல்லி எடுக்கிறாங்க எல்லாருமே. இப்போ நம்ம நான் வந்து மூணு வருஷம் முன்னாடி சொல்லியிருந்தேன், அதை இப்போ எல்லாருமே வந்து அதை பார்த்து வீடியோ பார்த்து அவருக்கு எப்படி போடணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி போட்டு டக்கு டக்குன்னு அவுட் ஆக்கிட்டே இருக்காங்க அவரை. அதே மாதிரி அதே மாதிரி Rohit சர்மாவுக்கு வந்து நின்ன நேரத்தில் விளையாடுறாரு நான் சொல்லியிருந்தேன் ரொம்ப நாள். அதே மாதிரி எல்பிள் நிறைய ஆடுறாரு அவர் நின்று. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களோட மிஸ்டேக்ஸ். ஸ்டீவ் ஸ்மித்துக்கும் அதே மிஸ்டேக் இருந்தது. பட் ஃபுட் ஒர்க்கை வந்து ரெக்டிஃபை பண்ணிட்டு வந்து பிரமாதமாக ரெண்டு செஞ்சுரி பேக் டு பேக் அடிச்சார் அவர்.
கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி அதான் அழகு, சீசன்டு பிளேயருக்கு அதான் அழகு. தனக்கு மிஸ்டேக் இருந்தால் கூட அதை ரெக்டிஃபை பண்ணிவிட்டு விளாடணும். சச்சின் டெண்டுல்கர் நிறையா பண்ணியிருக்காரு அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து சி நான் அடமெண்ட்டாக நான் இப்போ என்னோட ஸ்டைல் இப்படி தான், நான் எதாவது விளையாட கவாஸ்கர் சொன்னார் பாருங்க, Pant you have no business to play like that, நீ என்னோட ஸ்டைல் இப்படி தான் நீ சொல்ல முடியாது அப்படின்னாரு. அந்த மாதிரி Kohli ஆல்சோ என்னோடய ஸ்டைல் இதுதான் சொல்ல விளையாட முடியாது, உன் பேர் டேமேஜ் ஆகின்னு இருக்கு, எல்லாரும் காரி துப்புற அளவுக்கு வந்துட்டார் Kohli. இப்போ மோ மோஸ்ட் அன்பாப்புலர் கிரிக்கெட்டர் தான் இந்தியாவில் Kohli தான். எந்த ரசிகர்களும் அவரை தூக்கி வச்சுனவங்க அவங்களை கீழே போட்டு மிதிக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ Rohit சர்மா மேட்டர் வந்து it's different from Kohli. ஏன்னா அவரே வந்து விட்டா போகிறதுக்கு ரெடியாக இருக்கார், ஓ காத்துன்னு இருக்கார்.
எப்போ விடுவாங்கன்னு காத்துட்டு இருக்காரு.
கரெக்டாக சொன்னீங்க நீங்கள், எப்போ விடுவாங்க காத்துன்னு இருக்கார். ஏன்னா நீங்கள் வேணால் பாருங்கள், இப்போ கூட இவங்க என்ன சொல்ல போகிறாங்க, சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாடிடு அப்படிம்பாங்க. அவர் என்ன கேட்டால் விளையாடக்கூடாது இப்போ இருக்கிற ஃபார்மில். ஓகே, அதனால் ரிட்டையர் ஆகிறது நல்லது.
டெஸ்ட்லேருந்தா இல்லை ஓவரால் கிரிக்கெட்லேருந்து சொல்கிறீங்களா?
சி டி டுவெண்ட்டியில் ஆல்ரெடி ரிட்டையர் ஆகிட்டார் அவர்.
ஆமாம், ஓடிஐயும் டெஸ்ட் விளையாடிட்டு இருக்காரு.
ஓகே, ஓடிஐயும் டெஸ்ட் விளையாண்டுருக்கார். பட் ஓடிஐ வந்து பேட்டிங் ஆல்மோஸ்ட் அவருக்கு வரலன்னு டிசைட் ஆயிடுச்சு. அவரால் விளையாட முடியலன்னு டிசைட் ஆயிடுது. அந்த சமயத்தில் வந்து இனிமே அவர் வந்து ஃபார்முக்கு வந்து எப்போ வந்து எப்போ அடிக்க போகிறார்? என்ன கேட்டால் ரெண்டுத்துலேயும் கம்ப்ளீட் ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கலாம்.
ஓகே சார், பார்க்கலாம் சார். இவ்வளோ நேரம் ரொம்ப அழகாக தெளிவான விளக்கங்களை கொடுத்தீங்க.
இல்லை, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி உதப்படுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் டீ டைம் போது I was very happy. In fact என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக சேவ் பண்ணிவிடுவாங்கன்ட்டு. ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. இது வந்து முன்ன ஒரு தடவை அந்த ஆஸ்திரேலியா இதே மாதிரி தான் சிட்னியோ ஏதோ டெஸ்ட் தோத்தாங்க, எதிர்பார்க்காம தோத்தாங்க. இந்த மைக்கேல் கிளார்க் ஒரு அஞ்சு விக்கெட் எடுத்தார். பேட்ஸ்மேன் அவர், அவர் போலிங் போட்டு அஞ்சு விக்கெட் எடுத்தார். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சேட். இந்தியா அந்த மாதிரி அடிக்கடி பண்ணுறாங்க. இதுக்கு காரணம் வந்து இந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட் இல்லை இந்தியாவுக்கு. அது ஒரு பெரிய ப்ராப்ளம். அந்த நின்று அவுட் ஆக மாட்டேன்னு ஒரு டிட்டர்மெண்ட்டாக இருக்க முடியல. நீங்கள் பாருங்கள், அந்த பந்த் அண்டு Jaiswal அவுட் எல்லாம் பட பட படன்னு விக்கெட் வந்துருச்சு. அப்படி நிதிஷ் ரெட்டி, ஜடேஜா,
ஆகாஷ்தீப், Bumrah, Siraj.
ஆகாஷ் தீப்லாம் எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்க முடியாது ரொம்ப. அப்படி ஆகாஷ் தீப்பை வந்து விளையாட வைக்கணுன்னாக்க நேதன் லயன்லாம் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க பேட்டிங். அதெல்லாம் கோச்சோட ஃபெயிலியர். அவங்க என்ன பண்ணணும், போலர்ஸையும் தனியாக பேட்டிங் ஆட கற்றுக் கொடுக்கணும்.
உங்க வருத்தத்துக்கு வந்து சிட்னில மருந்து போடுறாங்களா இந்தியா அப்படிங்கிறத பார்ப்போம்.
<laughs>
இனிமேதான் தெரியும்.
எதையாவது பண்ணி சிட்னி வின் பண்ண ட்ரை பண்ணணும். அது எந்த லெவலில் யாரை வேணால் ட்ராப் பண்ணி என்ன வேணால் பண்ணலாம். நான் பர்மிஷன் கொடுத்துட்டேன். <laughs>
அதான் சார், ரொம்ப வருத்தமா இருக்குன்னீங்க. உங்க வருத்தத்துக்கு மருந்து போடுற மாதிரியான பிளேஸ்மெண்ட்டை பண்ணி உங்க சிட்னில தன்னோட இடத்த வந்து சீல் பண்றாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
கரெக்ட்.
இவ்வளோ நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. Thank you.